வணக்கம் மாணவர்களே, இப்பொழுது நாம் மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி எண்கோவைகளை சுருக்குதலை பார்ப்போம். இதற்கான முதலாவது வினா, மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி சுருக்குக. எனவே இங்கே தரப்பட்டுள்ள கோவை அதனை எடுத்து நாம் அதனுடைய மடக்கையை காணும். இங்கே தரப்பட்டுள்ள எண்கோவையை எடுத்து அதனுடைய மடக்கையை நாம் இப்பொழுது காண்போம். அது இவ்வாறு அமையும். ஒன்று தசம் மூன்று மூன்று ஒன்றின் மூன்றில் ஓராம் அடுக்கு இந்த கோவை, அதனுடைய மடக்கை இங்கே காண்கின்றோம். அதற்கு முன் நாம் இங்கே பார்க்கின்ற பொழுது மடக்கை விதிப்படி இங்கே இந்த எண்ணினுடைய சுட்டியானது இங்கே முன்னே வரும். இவ்வாறு இதனை எழுதிய பின் அடுத்ததாக இந்த மடக்கை பார்க்க வேண்டிய எண்ணை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் நாம் எழுதுவோம். ஒன்று தசம் மூன்று மூன்று ஒன்றை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதினால் இவ்வாறு அமையும். இனி நாம் மூன்றில் ஒன்று தர இந்த எண்ணினுடைய மடக்கையை காண்பதற்கு மடக்கையின் சிறப்பியல்பு இங்கே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தசம் என எழுதிவிட்டு மடக்க அட்டவணைக்கு சென்று ஒன்று தசம் மூன்று மூன்று ஒன்றினுடைய மடக்கையை காண்போம். இங்கே குறிப்பிடப்பட்டிருப்பது ஒன்று தசம் மூன்று மூன்று என்னுடைய மடக்கை. இன்னும் இங்கே ஒன்று என்ற எண் இருக்கின்றது. அது இடை வித்தியாசத்திலே பார்த்து அதற்குரிய மடக்கை மூன்று என்று கூறினாலும் இது பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் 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 மூன்று. அதனை இங்கே இதுடன் கூட்ட வேண்டும். கூட்டி நாங்கள் இங்கே இட வேண்டும். இனி இந்த மூன்றில் ஒன்றால் இந்த மடக்கையை பெருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது மூன்றால் வகுக்க வேண்டும். இவ்வாறு வகுத்து பெற்ற பின் இது நாம் கூறுவதாக இருந்தால் ஒன்று தசம் மூன்று மூன்று ஒன்றினுடைய மூன்றில் ஓராம் அடுக்கின் மடக்கை பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஆகும். எனவே இதனுடைய முரண் மடக்கையை பார்த்தால் இதனுடைய விடை கிடைக்கும். இரண்டு பக்கமும் முரண் மடக்கை எடுப்போம். அப்பொழுது இங்கே மடக்கை இல்லாமல் போகின்றது. இதற்கு நாம் முரண் மடக்கை என எழுதி கொள்ள வேண்டும். முரண் மடக்கை பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கின் முரண் மடக்கை. இதற்கு நாம் மடக்கை அட்டவணையில் சென்று பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு எங்கே இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது இங்கே இருக்கின்றது. அதற்குரிய எண் ஒன்று தசம் ஒன்று பூஜ்ஜியம். இனி இந்த மடக்கை இன் சிறப்பியல்பு பூஜ்ஜியம் என அமைவதால் அது தர பத்தின் பூஜ்ஜியமாம் அடுக்கு. அடுத்ததாக இது ஒரு எண்ணின் விஞ்ஞான முறை குறிப்பீடு. அதனை சாதாரண வடிவத்திற்கு மாற்றினால் பத்தின் பூஜ்ஜியமாம் அடுக்கு ஒன்றினால் இதனை பெருக்கும் போது ஒன்று தசம் ஒன்று. எனவே இங்கே ஒன்று தசம் மூன்று மூன்று ஒன்றின் மூன்றில் ஓராம் அடுக்கினுடைய பெருமானம் ஒன்று தசம் ஒன்று என கிடைக்கின்றது. இன்னும் ஒரு வினாவை பார்ப்போம். இங்கே பார்க்கின்ற போது பூஜ்ஜியம் தசம் ஒன்று மூன்று ஐந்து மூன்றின் மூன்றில் ஓராம் அடுக்கு. இதனுடைய பெறுமதியை காண்பதற்கு நாம் மடக்கையே கருதுவோம். இதனுடைய மடக்கையை கருதுவோம். இதனை சுட்டி வடிவில் எழுதுகின்றோம். இந்த சுட்டியானது இங்கே முன்னுக்கு வரும் மடக்கை விதிப்படி. அதே நேரம் இந்த எண்ணையும் நான் விஞ்ஞான முறை குறிப்பீடாக இங்கே காட்டுகின்றேன். இனி நாம் செய்ய வேண்டியது மூன்றில் ஒன்று தர இந்த மடக்கையின் சிறப்பியல்பு இங்கே மறை ஒன்று, அது பாவன் என்று குறித்துக் கொள்வோம். தசம் ஒன்று தசம் மூன்று ஐந்து மூன்றின் மடக்கையை அட்டவணையில் பார்க்க வேண்டும். எனவே ஒன்று தசம் மூன்று ஐந்து நேரே இருக்கின்ற மடக்கை இது. இன்னும் மூன்று இடை வித்தியாசத்தில் பார்க்க வேண்டும். இது இரண்டையும் கூட்டி நாம் மடக்கையை பெற்றுக்கொள்வோம். இப்பொழுது இந்த மடக்கையினை மூன்றால் வகுக்க வேண்டும். அதனுடைய செயற்பாடு ஒரு விரிவான செயற்பாடு தான், இருந்தாலும் அதை நாம் கவனித்துக் கொள்வோம். இந்த மடக்கையை நாங்கள் இவ்வாறு விரித்தெழுதிய பின் இந்த சிறப்பியல்பு எப்பொழுதும் நிறை எண்ணாக இருக்கத்தக்கவாறு நாம் சிந்திக்கும். இந்த மறை ஒன்றை மூன்றால் வகுப்பதிலும் பார்க்க, இது ஒரு மறை மூன்றாக இருந்தால் மூன்றால் வகுக்கும் பொழுது எங்களுக்கு மறை ஒன்றென விடை கிடைக்கும். எப்பொழுதுமே இந்த மடக்கையின் சிறப்பியல்பை நாம் நிறை எண்ணாக பேணும் வகையில் இதனை இவ்வாறு மாற்றி அமைக்கின்றோம். இந்த மறை ஒன்றை மறை மூன்றாக்கினால் இதனுடன் நாம் இரண்டை கூட்டணும். இது ரெண்டையும் கூட்டினால் எங்களுக்கு இந்த மடக்கை கிடைக்கும். இதனுடைய சுருக்கம் இதுவாகும். மூன்றால் வகுக்கத்தக்கதாக இந்த நடவடிக்கையை நாம் மேற்கொள்கின்றோம். இப்பொழுது மூன்றால் இந்த மறை ஒன்றை வகுத்தால் மறை ஒன்று, அதே நேரம் கூட்டல், இதனையும் வகுக்க வேண்டும். வகுக்கின்ற பொழுது இவ்வாறு நமக்கு வரும். இந்த எண் மட்டம் தட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த எண்ணினுடைய மடக்கையானது இங்கே காட்டப்பட்டது. இனி எண்ணை காண்பதற்கு நாம் இரண்டு பக்கமும் முரண் மடக்கி எடுக்க வேண்டும். இங்கே முரண் மடக்கி எடுத்தால் மடக்கை இல்லாமல் போய்விடுகின்றது. அங்கே முரண் மடக்கி என குறிப்பிட்டு காட்டப்படும். பா ஒன்று தசம் ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டின் முரண் மடக்கு என்பது இதனுடைய அர்த்தம். இந்த முரண் மடக்கியை பார்த்தவுடன் இதனுடைய விடை எங்களுக்கு கிடைக்கும். முரண் மடக்கியை பார்ப்பதற்கு நாம் மடக்கை அட்டவணைக்கு சென்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு எங்கே இருக்கின்றது என நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று இருக்கின்றது, ஒன்பது எட்டு தேவை. இதற்கு இன்னும் இந்த ஐந்து என்பது இங்கே இடை வித்தியாசத்தில் பார்ப்போம். எனவே இவற்றுக்குரிய எண்களை நாம் பார்க்கின்ற போது ஐந்து தசம் ஒன்று இரண்டு ஆறு என அமையும். ஐந்து தசம் ஒன்று இரண்டு ஆறு இட்டபின் மடக்கையின் சிறப்பியல்பாக நமக்கு இருப்பது மறை ஒன்று. எனவே அது தர பத்தின் மறை ஒன்று என வரும். இங்கே எங்களுக்கு இருப்பது ஒரு எண்ணினுடைய விஞ்ஞான முறை குறிப்பீடு. இதனை சாதாரண வடிவத்துக்கு மாற்றலாம். மாற்றுகின்ற பொழுது எங்களுக்கு இதனுடைய விடை கிடைக்கும். மூன்றாவது வினா, இங்கே ஒரு கோவை காட்டப்பட்டிருக்கின்றது, எண் கோவை. இதனுடைய பெருமானத்தை நாம் மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி காண போகின்றோம். எனவே இதனுடைய மடக்கையை நாம் கருதுவோம். எடுத்து மடக்கை விதிக்கமைய இதனை நாம் விரித்தெழுதுவோம். ஐந்தின் மடக்கை, அதோடு இது பெருக்கல் என்பதால் கூட்டல், இந்த எண்ணால் வகுக்க வேண்டும், கழி. மடக்கைகளின் கூட்டல், மடக்கையின் கழித்தல். இனி நாம் மடக்கை விதிப்படி இவற்றை கையாள்வதற்கு விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் இந்த எண்ணை எழுதி கொள்கின்றேன். அதே போல இந்த எண்ணையும் சுட்டிய முன் கொண்டு வந்த பி பின் இதனை விஞ்ஞான முறை குறிப்பீட்டால் மாற்றுகின்றேன். அதே போன்று இங்கே அரையாமடுக்கு முன்னுக்கு வரும் இந்த எண்ணையும் நாம் விஞ்ஞான முறை குறிப்பீட்டுக்கு மாற்றுகின்றேன். ஒரே நேரத்தில் இதனை மேற்கொள்ளும். இனி நாங்கள் மடக்கையை பார்க்கலாம். இங்கே பூஜ்ஜியம் தசம் சிறப்பியல்பு, இந்த மடக்கையினுடைய சிறப்பியல்பு பூஜ்ஜியம் தசம் என ஆரம்பிக்கப் போகின்றது. ஐந்து தசம் சைபர். இதனுடைய மடக்கையை பார்ப்பதற்கு மடக்கை அட்டவணைக்கு சென்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஐந்து தசம் சைபர் சைபர் என்னுடைய மடக்கை ஆறு ஒன்பது ஒன்பது சைபர். இதை இட்டபின் அடுத்த எண்ணினுடைய மடக்கையை காண்போம். அது இங்கே முன்னுக்கு இரண்டால பெருக்க வேணும். அதனுடைய மடக்கை என்பதால் இரண்டு தர மடக்கையின் சிறப்பியல்பு பார் ஒன்று தசம் ரெண்டு தசம் ஐந்தின் மடக்கையை அட்டவணையில் பார்ப்போம். இரண்டு தசம் ஐந்து பூஜ்ஜியம் இங்கே இருக்கின்றது மூன்று ஒன்பது ஏழு ஒன்பது. அதனை இட்டபின் அடுத்த எண்ணினுடைய மடக்கை காண்போம். அது எங்களுக்கு ஆரம்பிக்கின்றது. இந்த மடக்கை இரண்டில் ஒன்றால் பெருக்க வேண்டும். எனவே இரண்டில் ஒன்று தர சிறப்பியல்பு பாவன் ஒன்று தசம் இரண்டு ஐந்தின் மடக்கை அட்டவணையில் பார்ப்போம். ஒன்று தசம் இரண்டு ஐந்தின் மடக்கை ஒன்று தசம் இரண்டு ஐந்தின் மடக்கை இங்கே இருக்கின்றது. அதனை இட்டுக்கொள்ளும். இனி இது அவ்வாறு இருக்கு. இங்கே ஒரு பெருக்கல் இருக்கின்றது, இங்கேயும் ஒரு பெருக்கல் இருக்கின்றது. இரண்டையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். இதனை எழுதியவன் இதனை பெருக்கி இடலாம். இந்த மடக்கையை ரெண்டால் பெருக்கி இட்டிருக்கின்றேன். அதே போன்று இந்த மடக்கையை இரண்டால் வகுத்து இங்கே இட வேண்டும். இனி இந்த ரெண்டு மடக்கையும் கூட்டி இதை கழிக்க வேண்டும். இது ரெண்டையும் கூட்டி வருவது கழித்தல் எழுதி அடுத்த ஸ்டெப்பில் இதை கழித்து பார்க்கணும். இப்பொழுது இதனுடைய அர்த்தம் என்னென்றால் இந்த இவ்வளவு எண் கோவையினுடைய மடக்கை இங்கே தரப்பட்டு, இனி இதனுடைய முரண் மடக்கையை பார்த்தால் இதனுடைய பெறுமதி வரும். இரு பக்கமும் முரண் மடக்கை ஆகும். பா ஒன்று தசம் ஒன்பது நான்கு ஆறு மூன்றின் முரண் மடக்கை. அட்டவணையில் சென்று ஒன்பது நான்கு ஆறு மூன்று என்ற மடக்கைக்குரிய எண்களை பார்ப்போம். ஒன்பது நான்கு ஆறு மூன்று எங்கே இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது ஒன்பது நான்கு ஆறு பூஜ்ஜியம் தான் இருக்கின்றது. இனி மூன்று தேவை என்றால் அதை இடை வித்தியாசத்துக்குள்ளே பார்த்து அதற்குரிய எண்களை பார்த்தால் எட்டு தசம் எட்டு மூன்று ஆறு. மடக்கையின் சிறப்பியல்பு என்பது தர பத்தின் மறை ஒன்று, அதனையும் விட்டுக்கொள்ளும். இப்பொழுது இந்த விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் காட்டப்பட்டுள்ள எண்ணை சாதாரண வடிவத்துக்கு மாற்றுகின்ற போது பூஜ்ஜியம் தசம் எட்டு எட்டு மூன்று ஆறு. எனவே இந்த எண்கோவையினுடைய பெருமானம் இதுவாக அமையும்.